ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள் சம்மந்தப்பட்ட previous year question and answers தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ திருக்குறள் வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கொஷின்ஸ் வந்து திருக்குறள் வந்து கேட்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் ஃபுல்லாக பா திருக்குறள் திரு ப்ளஸ் குறள்னால் என்ன, ஸோ திருக்கு என்ன பொருள் இருக்குது, திருக்குறளுக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள், திருவள்ளுவர் பற்றி பார்த்தோம், திருவள்ளுவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது, என்னென்ன மேற்கோள்கள் இருக்குது, என்னென்ன புகழுரை இருக்குது, சிறப்புகள், ஸோ அந்த மாதிரி தனியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள் சம்மந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே வந்து கம்பேர் பண்ணி ரொம்ப முக்கியமான கேள்விகள் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ரொம்ப most important questions. So skip பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். திருக்குறள் வந்து கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வரும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கனில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து நாங்கள் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இப்போ வந்து காம்போ ஆஃபரில் வந்து எல்லாமே ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து ப்ளஸ் வந்து Maths, current affairs எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், பொறுத்துக. காலை மாலை உலாவி நிதம், காலை மாலை உலாவி நிதம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பாடல் வரிகள் கொடுத்து ஆசிரியர்கள் இப்படியும் கேட்கலாம் திருக்குறளில், சரிங்களா? காலை மாலை உலாவி நிதம் சொன்னவர் யார்? கவிமணி அவர்கள், சரிங்களா? அதாவது காலையும் மாலையும் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாக்கிங், அதாவது வந்து நடைப்பயிற்சி முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார், சரிங்களா? மீதும் விரும்பேல் அப்படிங்கிறது வந்து ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் சொன்ன திருமூலர். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு, இது வந்து திருவள்ளுவர், சரிங்களா? ஸோ காலை மாலை உலாவி நிதம் வந்து கவிமணி அவர்கள், மீதூன் விரும்பில் ஔவையார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் வந்து திருமூலர் அவர்கள், மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அப்படிங்கிறது வந்து திருக்குறள், அதாவது திருவள்ளுவர், சரிங்களா? ரெண்டாவது வந்து பாருங்க, எண்ணி துணிக கருமம், சரிங்களா? எண்ணி துணிக கருமம். ஸோ இந்த இதில் கருமம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த மாதிரியும் கேட்பாங்க, சரிங்களா? அதாவது ஒரு திருக்குறள் வரி கொடுத்து அந்த வரியில் இருக்கிற ஒரு சொல்லுக்கு பொருள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, சரிங்களா? எண்ணி துணிக கருமம், இதில் வந்து இந்த கருமம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா செயல், சரிங்களா? ஒரு செயல், எண்ணி துணிக ஒரு செயல், ஒரு செயலை வந்து துணிஞ்சு செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதான் எண்ணி துணிக கருமம். ஸோ கருமம்ங்கிறதுக்கு என்ன பொருள்? செயல். மூணாவது வந்து பாருங்கள், திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார், சரிங்களா? ஸோ திருக்குறள் சம்மந்தப்பட்ட இதில் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஃபஸ்ட்டு கிளியராக கொஷின் புரிஞ்சுக்குங்க.
திருக்குறளோட மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் வந்து தஞ்சை ஞானப்பிரகாசர். சரிங்களா? அதே வந்து முதல் உரை நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதில் வந்து முதல் உரை எழுதின வந்து மணக்குடவர். சரிங்களா? மணக்குடவர் வந்து முதல் முதல்ல உரை எழுதியிருந்தார். அந்த உரையிலேயே வந்து சிறந்த உரை, அதாவது வந்து இப்போ வந்து பதின்மர்கள் வந்து இப்போ உரை எழுதியிருந்தாங்க திருக்குறளுக்கு. அதில் வந்து முதல் முதலாக உரை எழுதினவர் வந்து மணக்குடவர் அவர்கள். அந்த பதி பதின்மர்லேயே வந்து சிறந்த உரை எழுதுறது வந்து பரிமேலழகர். சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். மூணு விதமான கேள்விகள் இருக்குது. திருக்குறளுக்கு வந்து முதல் முதலாக உரை எழுதின வந்து மணக்குடவர். சரிங்களா? திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர்னா பரிமேலழகர். அதே வந்து திருக்குறளோட மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார் அப்படின்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். சரிங்களா? நாலாவது கேள்வி வந்து பாருங்கள். வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின் இந்த திருக்குறள் உணர்த்தும் கருத்து என்ன? ஸோ இந்த மாதிரியும் வரும். சரிங்களா? அதாவது ஒரு திருக்குறள் கொடுத்து அந்த திருக்குறளோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின் அப்படிங்கிற திருக்குறள் உணர்த்தும் கருத்து வந்து என்னென்னா நேர்மை. ஐந்தாவது வந்து பாருங்கள். செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பூண்மும் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது வந்து செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பூண்மம் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற சொ செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் வந்து திருவள்ளுவ மாலை. சரிங்களா? இப்போ நம்ம திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்பாங்க, இல்லைன்னா திருக்குறளை வந்து போற்றும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம திருக்குறள் நம்ம படித்து பார்த்தாலே திருக்குறளா இல்லையான்னு தெரியும். இது வந்து இந்த திருவள் திருவள்ளுவரை போற்றி பாடின பாடல். சரிங்களா? திருவள்ளுவரையும் போற்றி பாடின பாடல் திருவள்ளுவ மாலை. சரிங்களா? ஆறு, அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் வந்து திருக்குறள். இது நம்மளுக்கு முக்கியமான கேள்வி. சரிங்களா? அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் வந்து திருக்குறள். ஏழு, திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்ல ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு பன்னிரெண்டு யார்? தஞ்சை ஞானப்பிரகாசர் அவர்கள். சரிங்களா? எட்டு, திருமணம் செல்வ கேசவரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிட்டுள்ளவர் யார்? திருமணம் செல்வ கேசவரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளவர்கள் யார்? ஸோ யார்? கம்பர் மற்றும் திருவள்ளுவர். கம்பர் மற்றும் திருவள்ளுவர். இதன் தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்னு கேட்பாங்க. ஸோ கம்பராமாயணம், திருக்குறள். சரிங்களா? ஸோ இருவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களோட ஆசிரியர் கம்பர் மற்றும் திருவள்ளுவர். ஒன்பது வந்து பாருங்கள். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் வந்து திருக்குறள்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்படின்னு பாராட்டினவர் யாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் வந்து திருக்குறள் அப்படின்னு சொல்லி திருக்குறளை வந்து போற்றி பாடிய பாராட்டியவர் யார்? ஆல்பர்ட் ஸ்வைச்சர் அவர்கள். சரிங்களா? ஆல்பர்ட் ஸ்வைச்சர் அவர்கள். ஸோ இந்த மாதிரி கூற்றும் கேட்கலாம். ம் கூற்று, பாடல் வரிகள், அந்த முக்கிய மேற்கோள்கள் இந்த சம்மந்தப்பட்டதை அதிகமாக திருக்குறளில் கேட்டிருக்காங்க.
பத்தாவது வந்து பாருங்கள், கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை எடை உள்ள டேஷ் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. அதாவது வந்து எத்தனை கருங்கற்கள் வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளன கேட்டிருக்காங்க. மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒரு கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. எவ்வளோ டன்? மூன்று டன் முதல் எட்டு டன் வரையில் உள்ள மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒரு கருங்கற்கள் வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளன. பதினொன்று, குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெறும் நூல். குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்ற சொல் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சொல் இடம்பெறும் நூல் வந்து நூல் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் தான். சரிங்களா? பன்னிரெண்டு, உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள். உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்கலாம். கருத்து கொடுத்து திருக்குறள் பற்றி கேட்கலாம். சரிங்களா? திருக்குறள் வந்து மேல் லைன் மட்டும் கொடுத்து கேட்கலாம். ஸோ உலகம் உருண்டை, உருண்டைனால என்ன? நம்ம வந்து சுழலும். சரிங்களா? அப்போ அதை நம்ம இந்த ஆப்ஷன்ஸை படித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், ஆதிபகவன் முதற்றே உலகு இல்லை, உலகத்தளியி ஒட்பம். ஸோ இதுவும் இல்லை. எவ் எவ்வது துறைவது உலகம். சரிங்களா? ஸோ இதுவும் இல்லை. ஸோ நம்ம கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் கேட்டிருக்காங்க. அதாவது சுழன்றும் ஏற்பின்னது உலகம். சரிங்களா? ஸோ இது நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுதுல்ல. ஸோ இதுதான் ஆன்சர். பதிமூணு, அதில் ஃபுல்லாக வந்து பார்த்தலாமா? சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. ஸோ அதில் ஃபுல்லாக திருக்குறள் வந்து இதுதான். சரிங்களா? சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் சு உழந்தும் உழவே தலை. பதிமூணாவது வந்து பாருங்கள், கீழ்காணும் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் இது திருக்குறள். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம். சிறப்பு பெயர் கொண்டும் கேட்கலாம் திருக்குறள். உத்தரவேதம் அப்படின்னா திருக்குறள் வரும். இதே வந்து வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? உத்தரவேதம்னா திருக்குறள்னா அப்போ வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுவது எது? ஸோ ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பதினாலு வந்து பாருங்கள், திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். சரிங்களா? லத்தீன் மொழி. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளை வந்து அறத்துப்பால் பொருட்பால் மட்டும்தான் வந்து மொழிபெயர்த்திருப்பார். சரிங்களா? லத்தீன் மொழியில். ஸோ அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. பதினைந்து, கிடைத்ததற்கரிய பேறுகளில் எல்லாம் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது எது? கிடைத்ததற்கரிய பேறுகளில் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது எது அப்படின்னா பெரியோரை துணை கொள்ளல். சரிங்களா? பெரியோரோட துணை இருந்ததுன்னா நம்ம வந்து கிடைத்ததுக்குள்ள நமக்கு அது பெரும் பேராக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பெரியோர் கூட துணை கொள்ளல், அவங்க கூட துணையாக இருந்தாலே போதும், நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து பெரும் பேராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பதினாறு, அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எண்ணிக்கை. ஸோ இந்த இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஸோ இந்த மூணுலேயும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா என்னென்ன பா அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அறத்துப்பாலில் வந்து மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்குது, சரிங்களா? அறத்துப்பாலில் வந்து மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்குது. பதினேழு, குன்றேறி யானை போர் கண்டற்றல் தன் தன் கை தொன் துன் தன் கை தொன்றுண்டாய் செய்வான் வினை இவ்வடிகளில் கை தொற்று கை தொற்று என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேட்குறாங்க. குன்றேறி யானை போர் கண்டற்றல் தன் கை தொன்று தொன்றுண்டாய் செய்வான் வினை, சரிங்களா? ஸோ இவ்வடிகளில் கை தொற்றுங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா கைப்பொருள், சரிங்களா? கை தொற்று அப்படின்னா கைப்பொருள். பதினெட்டு, பொருட்பாலில் உள்ள இயல்கள், சரிங்களா? இப்போ பொருட்பாலில் வந்து மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னா எழுபது இருக்குது. சரி, எவ்வளோ அதிகாரம்? எழுபது அதிகாரம் இருக்குது. பொருட்பாலில் வந்து மூணு இயல்கள் இருக்குது. அரசியல், அங்கவியல், ஒழிபியல், சரிங்களா? மூணு இயல், எழுபது அதிகாரங்கள். அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு வந்து பாருங்கள். எழுபது அதிகாரத்தை அரசியல் இருபத்தி ஐந்து, அங்கவியல் முப்பத்தி எட்டு, ஒழிபியலில் ஏழு. ஸோ இப்படி வந்து எழுபது அதிகாரத்தை வந்து பிரிச்சிருக்காங்க மூணு இயல்களாக. பத்தொன்பது, திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல். திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் வந்து திருவள்ளுவ மாலை, சரிங்களா? திருக்குறள் மற்றும் திருவள்ளுவரை போற்றி பாடி வர்றது தான் வந்து திருவள்ளுவ மாலை. இருபது வந்து பாருங்க, திருக்குறளின் பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள். அதாவது திருக்குறளை வந்து அறத்துப்பாலில் ஒரு பாயிரவியல் அப்படிங்கிற ஒரு இயல் இருக்குது. ஸோ அதில் உள்ள அதிகாரங்கள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நித்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான்கு, அதாவது வந்து திரு பாயிரவியலில் வந்து மொத்தம் வெறும் நான்கே அதிகாரங்கள் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இப்போது ஒலிபியலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்மியான அதிகாரங்கள் இருக்கிறது வந்து டேரெக்டாக உங்களுக்கு ஆப்ஷனில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நித்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். இருபத்தி ஒன்று, திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் ஒருவர். ஸோ இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்து திருக்குறளுக்கு உரை எழுதின பதின்மர்களையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அது யார் உரை எழுதலை அப்படின்னு கேட்பாங்க, இல்லை யார் உரை எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனில் கேட்பாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், மணக்குடவர், இளம் பூரணர், நச்சினிக்கினியர், சேரவரையர். ஸோ இவங்களை யாரும் எழுதலை. ஸோ யார் எழுதியிருக்காங்க? மணக்குடவர் மட்டும்தான் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு.
அடுத்தது வந்து பாருங்கள், தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல் எது? கம்பராமாயணம் மற்றும் திருக்குறள். ஸோ போற்றப்படுவ போற்றப்படுபவர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆசிரியர்கள் கம்பர் மற்றும் இது திருவள்ளுவர். சரிங்களா? போற்றப்படும் நூல்னா கம்பராமாயணம் மற்றும் திருக்குறள். சரிங்களா? ஸோ டைரெக்டாக நூல்கள் கேட்டாங்கன்னா நூல்கள் கொடுத்துடலாம். இருபத்தி மூணு, புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை டேஷ் காணப்படும். புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இருபத்தி நாலு, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடுவது திருக்குறளை. சரிங்களா? இதே வந்து பாருங்கள், திருக்குறளை தேசம் உடுத்திய நூலாடை என்று பாராட்டியவர் யாருன்னு கேட்பாங்க. சரிங்களா? யார்? தாராபாரதி. இருபத்தி ஐந்து வந்து பாருங்கள், பெரியாரை பேணி தமர குழல், இதில் தமர் என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ தமர் அப்படின்னா என்ன அப்படின்னா துணை. இப்போ நம்ம பார்த்தா பெரியாரோட துணை குழல் அப்படின்னு பார்த்தோம்ல, ஸோ அதான் தமர்னு கேட்டுக்கிறாங்க, துணை. இருபத்தி ஆறு, யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்று திருவள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா முன் உண்டது செரித்த பின் உண்பவர்களுக்கு. சரிங்களா? அதாவது வந்து யாருக்கு ம யாருக்கு வந்து மருந்தே தேவைப்படாதுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு அப்படின்னா கொஷின்ஸ் வந்து படிங்க. பசித்த பின் உண்பவர்களுக்கு, முன் உண்டது செரித்த பின் உண்பவர்களுக்கு, நீர் அருந்துபவர்க்கு யாரும் இல்லை. அதாவது முன்னாடி நம்ம சாப்பிட்டது வந்து ஜீரணமானதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த நோயுமே நம்மக்கிட்ட வராது. ஸோ அதனால் நம்ம மருந்தே நம்ம சாப்பிட தேவையில்லை அப்படிங்கிறாங்க. மேலே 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 சாப்பிட்றதாலும் பிரச்சனை தான். ஸோ பசி எடுக்க எடுக்க நம்ம சாப்பிட்டாலும் பிரச்சனை தான். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து நம்ம சாப்பிட்டது ஜீரணமாகணும், அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். ஸோ அதான் சொல்லிக்கிறாங்க, முன் உண்டது செரித்த பின். ஸோ இதுக்குண்டான திருக்குறள் வந்து பாருங்கள், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது போற்றி உணின் அருந்தியது. சரிங்களா? ஸோ இது வந்து அதுக்கு ரிலவெண்ட்டான திருக்குறள். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது போற்றி உணின் அருந்தியது. இருபத்தி ஏழு வந்து பாரு, உலக பொதுமறை என போற்றப்படும் நூல். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள். ஸோ திருக்குறள் வந்து நிறைய சிறப்பு பேர் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து திருக்குறளோட சிறப்பு பெயர் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். உலக பொதுமறை, உத்தரவேதம் இதெல்லாமே திருக்குறளுக்கோட சிறப்பு பெயர்கள் தான். இருபத்தி எட்டு, திருக்குறளுக்கும் எந்த எண்ணுக்கும் எந்த எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புடையது. சரிங்களா? திருக்குறளுக்கும் டேஷ் என்னும் எழுத்துக்கும் பெரிய தொடர்புடையது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு. ரொம்ப முக்கியம். திருக்குறளுக்கும் ஏழு என்ற எண்ணுக்கும் தொடர்புடையது. சரிங்களா? இருபத்தி ஒன்பது, பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். சரிங்களா? எவ்வளோ படித்தும் படி படித்த மாதிரியே காமிக்காமல் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். சரிங்களா?
முப்பது, திருக்குறளில் அறத்துப்பால் மற்றும் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். சரிங்களா? ஸோ லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர்னாலே வீரமாமுனிவர் தான். அவர் வந்து திருக்குறளை வந்து அறத்துப்பால் பொருட்பால் இருக்கிற அதிகாரங்களை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. முப்பத்தி ஒன்று, திருக்குறளில் இடம்பெறும் இரண்டு மரங்கள். இதுவும் கேட்பாங்க. நம்ம இதை நம்ம தனித்தனியாக சிறப்புகள் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதை பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் பார்ட் அதை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம இது பார்க்குறோம். சரிங்களா? திருக்குறள் இடம்பெறும் இரண்டு மரங்கள் பனை மற்றும் மூங்கில் மரம். முப்பத்தி ரெண்டு, அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதை காட்டிலும் பெரியது? அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதை காட்டிலும் பெரிது என்று கூறுகிறாங்கன்னா அப்படின்னா மலை. சரிங்களா? அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதை காட்டிலும் பெரிய பெரியது என்று திருவள்ளுவர் எதை கூற கூறுகிறார் அப்படின்னா மலை. முப்பத்தி மூணு, பொருட்பாவில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. பொருட்பாவில் வந்து எழுபது அதிகாரம் இருக்குது. சரிங்களா? அரசியல், அங்கவியல், ஒழிபியல், ஸோ மூணு இயல்களாக பிரிச்சிருக்காங்க எழுபது அதிகாரத்தை. ஸோ அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? ரொம்ப முக்கியம். சரிங்களா? தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? ஸோ ஆன்சர் தை இரண்டாம் நாள். முப்பத்தி ஐந்தாவது வந்து பாருங்கள், பொறுத்துக. ஸோ இந்த மாதிரியும் கேட்கலாம், பாடல் வரிகள் மற்றும் ஆசிரியர்கள் மாதிரி. ஸோ திருக்குறள், ஸோ அந்த மாதிரி அவங்க எழுதின பாடல் கொடுத்து ஆசிரியர் கேட்கலாம். சரிங்களா? அறிவு அச்சம் காக்கும் கருவி அப்படிங்கிறது வந்து திருக்குறள். அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படிங்கிறது பெருங்கதை. தீப்பிழி எந்திரம் பந்தல் வருத்துங்கிறது வந்து பதிற்று பத்து. அணுவை துளை தேல்கடலை புகட்டிங்கிறது வந்து ஔவையார். சரிங்களா? நம்ம இதை வந்து ஔவையாரோட கொஷின்ஸ் பார்க்கும்போதும் பார்த்துருப்போம். ஏன் அப்படின்னா இதில் வந்து ஔவையார் பற்றி இருக்கங்காட்டி இதில் வந்து திருக்குறள் சம்மந்தப்பட்ட திருக்குறளும் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு ஆப்ஷனில் ரெண்டு தெரிஞ்சாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர்ஸ் வந்து நம்ம போட்டுடலாம். சரிங்களா? அறிவு அச்சம் காக்கும் கருவினா திருக்குறள். அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படிங்கிறது வந்து பெருங்கதை. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்து அப்படிங்கிறது பதிற்று பத்து. அணுவை துளை தேல்கடலை புகட்டிங்கிறது வந்து ஔவையார். சரிங்களா? Answer three one four two. முப்பத்தி ஆறு, இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக. சரிங்களா? இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும், இதுக்குண்டான பொருத்தமான சொல் வந்து பார்த்துட்டிங்கன்னா பொழுது. சரிங்களா? இதெல்லாம் ப்ரீவியஸில் கேட்ட கேள்விகள். முப்பத்தி ஏழு வந்து பாருங்கள், திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இவர் வந்து உடைமைங்கிற பெயரில் வந்து பத்து அதிகாரம் எழுதியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் பார்ட்லேயே டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டோம். அதில் வந்து அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? உடைமை என்ற பெயர் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் கேட்டிருக்காங்க. அன்புடைமை, ஆள்வினையுடைமை, ஒழுக்கமுடைமை. ஒடுக்கமுடைமைங்கிற அதிகாரம் வந்து அவர் எழுதலை. சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம அந்த பத்து அதிகாரம் தெளிவாக தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம ஆன்சர்ஸ் வந்து பண்ண முடியும். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இணை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் பாரதியார்.
முப்பத்தி ஒன்பது, திருக்குறளின் பெருமையை உணர்த்துவது எது? திருக்குறளின் பெருமையை உணர்த்துவது எது அப்படின்னா திருவள்ளுவ மாலை. திருக்குறள் மற்றும் திருவள்ளுவரோட பெருமையை உணர்த்தும் நூல்னாலே திருவள்ளுவ மாலை தான். நாற்பது, விக்டோரியா மகாராணியார் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது? ரொம்ப முக்கியமான கேள்வி. விக்டோரியா மகாராணியார் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் வந்து திருக்குறள். நாற்பத்தி ஒன்று, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என திருவள்ளுவரை பாராட்டி பாடியவர் யாரு? பாரதியார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் பாரதியார். அதே வந்து பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? வள்ளுவனை பெற்றதால் வையகமே வந்து புகழ் பெற்றுச்சு, பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் வந்து பாரதிதாசன் அவர்கள். நாற்பத்தி மூணு வந்து பாருங்க, நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை தாங்குந்தமிழ் நீடுவாழ்க என்று பாடியவர் சுத்தானந்த பாரதியார். நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடுவாழ்க என்று பாடியவர் சுத்தானந்த பாரதியார் அவர்கள். நாற்பத்தி நாலு, உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் குறள். சரிங்களா? அதாவது வந்து ரொம்ப முக்கியம். உலகம் உருண்டை உருண்டை வடிவமானது என கூறிய முதல் குறள் யார் அப்படின்னா திருவள்ளுவர் தான். சரிங்களா? அதாவது வந்து அவர் தான் வந்து முத முதல்ல உலகம் உருண்டையாக இருக்குன்னு சொல்லி சொன்னவர்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவர் தான் முதல்ல க சொன்னவர், அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஐந்து, ஜியு போப் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? ஜியு போப் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்னா நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள். அதுக்கப்புறம் தான் மொழிபெயர்த்தார். சரிங்களா? நாற்பத்தி ஆறு, இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் எது வந்து விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளதுன்னா திருக்குறள். சரிங்களா? திருக்குறள் இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் வந்து விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து எல்லாமே முக்கியமான கேள்விகள். நாற்பத்தி ஏழு, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் யாருமில்லை என்று பாடிய பாராட்டியவர் யாரு கேட்டிருக்காங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் யாருமில்லை என்று கூறியவர் பாரதியார் அவர்கள். நாற்பத்தி எட்டு, அணுவை துளைத்து ஏல் அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள் என்று பாடியவர் ஔவையார் அவர்கள். சரிங்களா? இதெல்லாமே திருக்குறளை வந்து புகழ்ந்து பாடியிருக்காங்க. அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள் என்று திருக்குறளை பாராட்டியவர் ஔவையார் அவர்கள். அதே வந்து பாருங்க, கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள்னு பாடியவர் இடைக்காடனார். சரிங்களா? அணுவை துளைத்துன்னா ஔவையார் வரும். கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள்னா இடைக்காடனார். சரிங்களா?
லாஸ்ட் வந்து பாருங்கள், திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என பாடியவர் வந்து கபிலர். சரிங்களா? திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று பாடியவர் வந்து கபிலர் அவர்கள். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பொருத்துக்கள் வந்து பாடல் வரிகள் மற்றும் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி மேற்கோள்கள் பாடல் வரிகள் டைரெக்டாக கொடுத்து கேட்குறாங்க. இல்லை அப்படின்னா இன்னொரு இதில் எப்படின்னா திருக்குறள் கொடுத்து அதோட பொருள் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? காரணம், பொருள் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். கிளியராக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து எப்படி வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இதை வந்து இன்னொரு பார்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருக்குறளோட அணி இலக்கணங்கள் அந்த மாதிரி கேட்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்த்துடலாம். ஸோ இது வந்து பேசிக்கான கொஷின்ஸ் எல்லாம் இப்போ பார்த்துட்டோம். இதுலேயே வந்து அணி இலக்கணங்கள் எல்லாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாமே இன்னொரு பார்ட்டில் டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ மேலே வந்து நாங்கள் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். Thank you.